சரிங்க சார். எவ்வளோ லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம் இதெல்லாம்?
நீங்கள் அந்த எருமையை பொறுத்து, நீங்கள் பராமரிக்கிறத பொறுத்துங்க, ஒரு நாளைக்கு ஒரு 15லேருந்து 18 20 லிட்டர் வரைக்கும் கறக்கிற எருமை நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஓகே சார். இப்போ 9 மாதம் நிலை ஒவ்வொன்றா காட்டுங்க.
இல்லை 9 மாதம் செனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எருமை 9 மாதம் செனைங்க.
மூணாவது ஈத்து.
ஆமாங்க, மூணாவது ஈத்து 9 மாதம் செனைங்க.
தமிழன் அக்ரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே இருக்கிற Sri Guru hi tech ஃபார்ம்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து சுத்தமான நாட்டு மாடுகள், முரா எருமைகள் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து நார்த் இந்தியாவிலேருந்து எடுத்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாங்க, இந்த வாரம் இவங்ககிட்ட இருக்கிற முரா எருமைகள்லாம் பார்க்கலாம். செனை எருமையே இருக்குது, கண்ணுக்குட்டி இருக்குது, முரா எருமை கெடாயே இருக்குது ப்ரீடிங்க்கு. சரி வாங்க, ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், உங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக உங்களை பற்றின அறிமுகம் கொடுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நம்ம நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மோர்பாளையத்தில் நம்ம ஃபார்முங்க.
உங்கள் பேருங்க சார்?
ஃபார்மோட name Sri Guru hitech dairy farm. என்னோட நேம் குருங்க.
ம் ம்
ஃபார்ம் நம்ம 26வது வருஷம் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
ம்
ஸோ அறிமுகங்கிறது தேவைப்படாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம ஃபார்மில் முரா எருமையை பற்றி பார்க்க போகிறோம்.
ம் ஓகேங்க சார். சார், இந்த வாரம் எத்தனை எருமை வந்து விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க?
இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 எருமை இருக்குங்க.
Okay sir. Sir, வாரம் வாரம் உங்கள்கிட்ட பார்க்குற எருமையை விட இந்த வாரம் வந்து எல்லாமே ஹெவி சைஸாக இருக்குது. ஸோ முறை எருமையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து நார்த்தில் எந்தெந்த மாதிரியான வெரைட்டியில் கிடைக்கிது?
நீங்கள் எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு வந்து எருமை கிடைக்குதுங்க. நம்ம வந்து என்ன பட்ஜெட்டில் வந்து எருமை வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த ப்ரீட் குவாலிட்டி, அதுக்கு தகுந்த ஸ்ட்ரக்சரில் எருமை கிடைக்குதுங்க.
ஓகே. ம் ம் ஓகே. இந்த வாரம் பார்க்குறதுல வந்து நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது லாஸ்ட் டைம் பார்த்ததை விட. ஸோ இது வந்து எந்த மாதிரியான பியூரிட்டி லைனு?
இல்லை முறால் வந்து பியூர் ப்ரீடு தானுங்க. அது அதனோட மில்க் கெப்பாசிட்டி ப்ளஸ் வந்து அதனோட உங்களுக்கு சைஸு, தரம், உங்களுக்கு ஏஜ், இது எல்லாத்தையும் பார்த்து தானே எருமை எடுக்க போகிறோங்க.
ம் ம் ம்
நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டியான லாங்லேருந்து கொண்டு வரோம். டிரான்ஸ்போர்ட் செலவே ஒரு பெரிய எக்ஸ்பென்ஸ் ஆகுதுங்க.
ம்
அதனால் கொஞ்சம் ரொம்ப தெளிவான எருமையாக வந்து தான் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோங்க.
ம்
அங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த 20 எருமை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு 10 நாள் ஸ்பெண்ட் பண்ணி தான் நம்ம வந்து 20 எருமை எடுத்துகிட்டு வந்துருக்குறோங்க.
சரிங்க சார். எவ்வளோ லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம் இதெல்லாம்?
நீங்கள் அந்த எருமையை பொறுத்து, நீங்கள் பராமரிக்கிறத பொறுத்துங்க, ஒரு நாளைக்கு ஒரு 15லேருந்து 18 20 லிட்டர் வரைக்கும் கறக்கிற எருமை நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஓகே.
நான் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது கண்ணு போட்ட எருமையோ அல்லது கண்ணு போடுற மாதிரியான எருமையோ கொண்டுகிட்டு வர முடியாதுங்க.
ம்
டிரான்ஸ்போர்ட்டில் 2700 2800 கிலோமீட்டர் வரும்போது டிரான்ஸ்போர்ட்டில் வந்து கண்ணுக்குட்டி போட்ட எருமைனா கண்ணு இறக்கிறதுக்கும், செனை கண்ணு போடுற மாதிரியான எருமைனா வழியில் கண்ணு போட்டுச்சுனாலும் ரொம்ப சிரமப்படும்.
ம்
அப்படிங்கிறதுனால நம்ம எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா 6 மாதம் 7 மாதம் 8 மாதம் செனையில் தான் எருமை எடுத்துகிட்டு வரோங்க.
ம் சரிங்க சார்.
அதை இங்கே அங்கேருந்து செனை எருமையை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து அடாப்ட் ஆகி இங்கே தீவனம் இங்கே கிளைமேட் எல்லாத்துக்கும் அடாப்ட் ஆகிக்கும்.
ம் ம்
அடாப்ட் ஆகி டெலிவரி ஆகும்போது நல்ல மில்க் ஈல்டு கிடைக்குதுங்க. நல்லா பராமரிக்கிறவங்களுக்கு நல்ல மில்க் ஈல்டு கிடைக்குது.
ம்
எருமையை பற்றி தெரிஞ்சவங்க நல்லா பராமரித்து நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க.
ம்
அப்புறம் புதுசாக வந்து பண்ணுறவங்க கொஞ்சம் அனுபவத்தை கேதர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் Okay sir. Sir இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 18-20 லிட்டர் வரை கறவை இருக்குன்றீங்க. மொத்தம் எத்தனை எருமை வந்து சேல்ஸ்க்கு இருக்குது, சனை எருமை?
இப்போ செனை எருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 17 செனை எருமைங்க இதில்.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கெடேரிங்க, ஒரு 2.5 2.5 வயசு கெடேரிங்க ஒரு 2 இருக்குதுங்க.
ஓகே.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புல் ஒன்று இருக்குதுங்க.
ம்
புல் பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்க.
ம்
அது வந்து ஒரு பெரிய புல் ஒன்று இப்போ மேட்டிங்கில் இருக்கிற புல் ஒன்று இருக்குங்க.
Okay sir.
இது 20ங்க.
ம்
இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுக்குட்டிங்க வந்து சின்ன கண்ணுக்குட்டிங்க ஒரு 3 பொட்டை கண்ணுக்குட்டிங்க இருக்குங்க.
ம் ம்
ஒரு வயசு கண்ணில் ஒரு 3 பொட்டை கன்று இருக்குங்க.
ம்
கெடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வயசில் ஒரு கெடா கண்ணுங்க, ஒரு 1.25 வயசில் ஒரு கெடா கன்று இருக்குதுங்க.
ம் ம் ஓகே.
இதெல்லாம் இருக்குதுங்க. கெடா கண்ணுன்னா சும்மா சாதாரண எருமையோட கெடா கன்று இல்லைங்க.
ம்
ஒரு 1.25 வயசில் இருக்கக்கூடிய கெடா கன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 26 லிட்டரு பால் கறந்த எருமையோட கெடா கன்றுங்க.
ம்
ஒரு வயசில் இருக்கிற கெடா கன்று பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டரு கறந்த எருமையோட கெடா கன்றுங்க.
சரிங்க சார். இது வந்து பக்கத்தில் வச்சு அதை ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது ஈத்து எருமையெல்லாம் இருக்குது, எத்தனை மாதம் தானே இது வந்து ஒவ்வொன்றா சொல்லுங்கள்.
தலைச்சன் வந்து பார்த்தீங்கன்னாங்க ஒரு எருமை தலைச்சேத்து இருக்குதுங்க.
காட்டுங்க சார். என்ன? ம் இதான் தலைச்சன் எருமையா?
இது வந்து தலைச்ச எருமைங்க.
ஓகே.
இது வந்து 5 மாதம் சென்னையில் இருக்குதுங்க.
ம்
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்மகிட்ட இருக்கிறது ரெண்டாவது ஈத்து எருமைங்க.
ம்
ஒரு 2 எருமை மட்டும் பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து எருமை இருக்குதுங்க.
ஓகே. இந்த எருமை கரெக்டாங்க மூணாவது ஈத்து.
இது மூணாவது ஈத்து எருமைங்க.
சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது எருமை, இது மூணாவது ஈத்து எருமைங்க.
மற்றதெல்லாம் ரெண்டாவது ஈத்து தாங்க.
மற்ற எல்லாமே ரெண்டாவது ஈத்து எருமை தானுங்க.
ஓகே. மேக்ஸிமம் எத்தனை மாதம் வரையும் சனையில் இருக்குது? 5லேருந்து 6 மாதமா?
5லேருந்து 8 மாதம் 9 மாதம் செனை வரைக்குமே எருமை இருக்குதுங்க.
Okay okay sir. இப்போ 9 மாதம் சனையில் ஒவ்வொன்றா காட்டுங்க.
இல்லை 9 மாதம் செனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எருமை 9 மாதம் செனைங்க.
மூணாவது ஈத்து.
ஆமாங்க, மூணாவது ஈத்து 9 மாதம் செனைங்க.
ஆ சரிங்க.
மற்றதெல்லாம் 8 மாதம்
ம்
7 மாதம் அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எருமை பார்த்தீங்கன்னா 8 மாதம் செனைங்க.
ம்
இல்லை நமக்கு எருமை பொறுத்த வரைக்கும் வந்து அது 5 மாதம் செனை, 6 மாதம் செனை, 7 மாதம் செனை, 8 மாதம் செனை அப்படிங்கிறது வந்து கணக்கு இல்லைங்க.
ம்
எருமை வந்து ப்ரீடு குவாலிட்டி பியூராக இருக்கணுங்க. முறான்னா முறாவுக்கு உண்டான அனைத்து அம்சங்களும் இருக்கணும்.
ம்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த எருமைங்க வந்து மில்கில் இருக்கக்கூடிய லைனேஜாக இருக்கணுங்க.
ம்
ப்ரீடு குவாலிட்டி இருந்ததுனா தான், பியூராக இருந்ததுனா தான் நமக்கு வந்து அது மில்க் ஈல்டு நல்லா வருங்க.
ம்
இல்லைன்னா மில்க் ஈல்டு கம்மியாக தான் வருங்க.
சரி சரிங்க சார்.
அதனால் வந்து பியூராக இருக்கிற எருமையை மட்டும்தான் எடுத்துகிட்டு வரேங்க.
சரி சரிங்க சார். சார் இந்த முரா எருமையோட ஸ்பெஷாலிட்டி என்ன? இது வந்து கமர்ஷியலாக வந்து ஒரு மாட்டு பண்ணை நடத்துறதுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்?
இல்லை கண்டிப்பாக வந்துங்க ரன் பண்ணலாம். மாட்டு பண்ணை நடத்துறதுல இன்றைக்கி முறாவோட பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருமை பால் ஜென்ரலாக எருமை பால் வந்து டெல்லி, ஹரியானா, பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னாங்க 90 ரூபா 100 ரூபாய்க்கு பல்காகவே விற்கிதுங்க.
ம்
பல்காகவே வாங்குறதுக்கு ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நம்ம விற்றுக்கலாம், வாங்கிக்கிறாங்க.
ம்
அதே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு 80 ரூபாய்க்கு தான் பல்க் போகுதுங்க.
ம்
நம்மளை காட்டிலும் அங்கே வந்து 90 ரூபா 100 ரூபா வரைக்கும் விற்கிதுங்க.
ம்
நம்ம ஊரில் 80 ரூபாய்க்கு பால் விற்றாலுமே கட்டுப்படியாகுங்க. கரெக்டாக ஃபார்ம் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணி எருமைக்கு நல்லா ஆரோக்கியமான தீவனம் கொடுத்து மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு சக்ஸஸுங்க.
ம்
பார்ட் டைமாக பண்ணிக்கலாம். இந்த பஃபலோ ஃபார்ம் வந்து பார்ட் டைமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணணும்னா அது வந்து கேரிங் நல்லா இருக்கணுங்க.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா முறாவில் வந்து 2.5 வயசு ஹீஃபருங்க. இந்த 2.5 வயசு ஹீஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இதனோட அம்மா வந்து 26 லிட்டரு மில்க் ஈல்டுங்க.
ம்
அதனோட ஹீஃபர் இது.
ஓகே
இது வந்து இப்போ 12/12/2025 அன்னைக்கு நம்ம புல்லுக்கு வந்து மேட்டிங் பண்ணியிருக்கோம் தலையீத்து.
ஓகே. தலையீத்து.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது வந்து அதே மதர் வந்து ஒரு மேல் காஃபு. அது பார்த்தீங்கன்னா 15 மாதம் ஆகுது இந்த காஃபுங்க.
ஓ
அந்த 26 லிட்டர் மதரோட மேல் காஃபு ஃபீமேல் காஃப் ரெண்டையும் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த மதர் கேட்டோம், அது வந்து அவங்க கொடுக்கல அப்படின்னாங்க.
ஓகே.
அப்புறம் இது ரெண்டையும் நம்ம வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ இது வந்து தம்பி, அது அக்கா.
ஆமாம், இது வந்து அக்கா.
ஸோ இந்த ப்ரீட் சொல்லுங்கள் நம்மளோட.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதனோட மதர் ஈல்டு வந்து 23 லிட்டருங்க. இதுக்கும் 2.5 வயசு ஆகுது.
ம்
இது வந்து புல்லுக்கு மேட்டிங் பண்ணி ஒரு 1 மந்த் ஆகுதுங்க.
ஓகே.
அங்கேயே மேட்டிங் பண்ணியிருந்தாங்க.
ம்
புல்லுக்கு மேட்டிங் பண்ணி 1 மந்த் ஆகுதுங்க. நல்ல லைனேஜாக தான் எடுத்துகிட்டு வந்துருக்கோம்னு வச்சுங்களேன், மேல் ஃபீமேல் எல்லாமே.
ஓகே. ஸோ அடுத்து
அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 1 வயசு காஃப் ஒரு 2 இருக்குங்க, 3 இருக்குது.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு 18 லிட்டர் 20 லிட்டர் கறக்கிற எருமையோட கண்ணுங்க தான் இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு வச்சுங்களேன்.
ஓகே ஓகே. இதோட ஏஜில் என்ன, எத்தனை மாதம் இருக்கும்?
இல்லை இதெல்லாம் ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதம், அந்த கன்று ஒரு 10 மாதம், இது ஒரு 13 மாதம் ஆகுதுங்க.
ம் ம்
முறாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹரியானாவில் கேள்விப்பட்டிருக்கலாங்க, யுவராஜ்னு ஒரு புல்லு. அந்த புல்லோட செமனுக்கு பிறந்த இந்த காளைங்க. முறாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மில்கில்டு உள்ள நல்ல லைனேஜை வந்து முரா வந்து யுவராஜுங்கிறது அவ்வளோ ஒரு ஹரியானாவில் ஃபேமஸான ஒரு புல்லு. அந்த புல்லுக்கு செமனுக்கு பிறந்த காளைங்க இது. இந்த காளை இப்போ பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்க. இது இதனோட அம்மா பார்த்தீங்கன்னா நல்ல மில்கில்டு ஒரு 30 லிட்டர் மில்கில்டு உள்ள அம்மாவோட முரா புல்லுங்க. இந்த புல்லு வந்து இப்போ நம்ம ப்ரீடிங் பர்பஸ்க்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்மக்கிட்ட பண்ணக்காரங்க கேட்டிருக்காங்க, அவங்கக்கிட்ட எருமை அதிகமாக இருக்குது, அவங்க எருமைக்கு ஒரு நல்ல புல் வேணும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. அதனால் இந்த முரா காளையை வந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது இப்போ தான் நார்த்துலேருந்து வந்ததுங்க, ஹரியானாவிலேருந்து இப்போ தான் வந்திருக்கு. இந்த புல் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 அடி 6 அடி ஹைட்டில் இருக்குது. இப்போ 4 பல்லியே நல்ல லென்த்து. அதே மாதிரி ப்ரீடிங்க்கு வந்து ஒரு நல்ல லைனேஜான புல்லு. தேவையானவங்க காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து உங்களோட எருமைகளை பற்றி சொன்னதுக்கு நன்றி. உங்களோட தொழில் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.